என்னையா காணாத கண்ட மாதிரி மடுவையா பாத்துட்டு இருக்க?
ஒரு விசேஷம் பாத்தியா? மாடு முன்னால சாப்பிடுது, பின்னால பால் கொடுக்குது. நாமளும் முன்னாலதான் சாப்பிடுறோம்.
சும்மா பேசிட்டே இருக்காத, நான் பால் கறந்துட்டு இருக்கேன்ல.
நானும் சேர்ந்து கறக்கட்டுமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து கறந்தா வத்திரும்.
வத்தி போற மடுவா அது? கறக்க கறக்க விடுற காமதேனு வாச்சே. சரி சரி, வீணா பேசிக்கிட்டு இருக்காம கறந்த பால் அப்படியே காய்ச்சி அதுல பனங்கள் கண்டும் பேரிச்சம்பளம் போட்டு கொண்டு வா.
எதுக்கு?
குழந்தை பிறக்கணுமே அதுக்கு.
அதுக்குத்தான் நான் விரதம் இருக்கேனே.
அப்ப நான் என்ன பண்றது?
நீங்க தனியா விரதம் இருங்க.
நான் தனியா வரதா இருந்து இவ தனியா வரதா இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும்? ஐயோ, கல்லுங்கல்லும் மோதனாத்தானே நெருப்பு வரும். இவ தனியா நெருப்பு உண்டாக்க பாக்குறாளே எப்படி? உனக்காக நான் கூட்டி போறேன், எனக்காக நீ கூட்டிட்டு போயிருக்கியா?
வாயா பால்சாமி, இப்பதான் வர்றத, உனக்கு நேர காலமே கிடையாதா?
பசுவுக்கு பகலே போதுமையா?
இப்ப என்னால முடியாது.
உடனே எவையா கேட்டான்? விட்டா 30-40 தாங்கும் போல் இருக்க.
இங்க பாரு, அது சோர்ந்து போய் கிடக்கு.
இதுவா சோர்ந்து போயிருக்கு. இந்த சோர்வை போக்குறதுக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
என்ன
இந்த நாத்தம் அடிக்குது, என்ன கலக்கி கொடுக்குற? இவ புரியுதா?
கேட்கவே முடியல.
எப்படி கேட்கும் இப்படி கட்டிக்கிட்டா? இப்ப புரியுதா? ஏன் அடிக்கிற?
நீதான் முன்னால இந்த விஷயத்தையும் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னியா? அவளால என்ன தூங்க விடாம போயிட்டாள.
ஓஹோ, முயற்சி பண்ணிருக்கணும்.
யோ, என்ன அது வெள்ளிக்கிழமை எதுமா காலம் காத்தால?
எனக்கு பால் வேணும்.
என்கிட்ட வந்து என்ன பிரயோஜனம்? மாட்டுக்கிட்ட போ.
நானா?
பின்ன என்னய்யா, தினம் தினம் நான் தான் பால் கறக்குறேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ கறவன். ராசா இல்ல கறவன். கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போக போகுது.
இதுல வராது. இதுலதான் வரும். எங்க மடுவை காணா? மொத்தமா பால் கறந்து எல்லாம் வத்திருச்சா? ஐயோ ஐயோ,
ஐயோ, என்னையா என்ன என்ன ஆச்சு?
உதச்சிருச்சு.
ஏன்
இந்த மாட்டுக்கிட்ட பால் கறக்க போனேன், உதச்சிருச்சு.
இதுல எப்படியா பால் வரும்?
ஏன் இன்னைக்கு என்ன லீவா?
இது பசு மாடே இல்ல, காளை மாடு. நல்லா பாரு.
ஆமா.
ஆமா, உனக்கு தூக்க கலக்கத்துல பசு மாடு எது காளை மாடு எதுன்னு வித்தியாசம் தெரியல.
அப்ப நம்ம பசுமாடுங்க
ஆமா, நம்ம மாடு எங்க?
வேற எவனாவது ஓட்டிட்டு போயிட்டானா?
Sir,
என்ன வேணும்?
மாடு வேணும்.
அதுக்கு சந்தைக்கு போயா?
போனே, நீங்க இங்க இருக்கதா சொன்னாங்க, அதனாலதான் இங்க வந்தேன்.
ரொம்ப திமிரியா உனக்கு.
என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்தா ரொம்ப கோவிச்சுக்கிறீங்களே.
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா? அப்ப ஒரு வீடு கூட.
என்ன சார் இது, எல்லாரும் நாடிய வச்சுதான் ஜோசியம் பார்ப்பாங்க, நீங்க பீடிய வச்சே ஜோசியம் பாக்குறீங்க.
பேர் என்னையா?
எங்க ஊர்ல மாட்டுக்கெல்லாம் பேர் வைக்கிறது இல்லைங்க.
மாட்டோட பேர்ல உன் பேர் என்ன?
ஏன் பேரை கேக்குறீங்களா? பாலுசாமி. எல்லாரும் பாலு பாலுன்னு கூப்பிடுவாங்க. சார் இப்படி அடிச்சுக்காதீங்க சார், மண்டோடு நெளிஞ்சிட போகுது.
அது எனக்கு தெரியும். அது ஏன் மாட்ட மாடு காண போகும்போது யாரோ இருந்தீங்க?
அது சரி, நான் என் மண்டை இது என்ன சார் குழப்பறீங்க? நானும் என் சம்சாரமும் இருந்தோம்.
ஐயோ, அடையாளத்தை சொல்லியா?
சிகப்பா அழகா இருக்கும் சார், தங்க மாதிரி தக தகன்னு இருக்கு சார். கோயம்புத்தூர்ல இருந்து கொண்டு வந்தது. கொழு கொழுன்னு இருக்கும், முன்னால ரெண்டு கொம்பு இருக்கும், வலது கொம்புல மச்சம் இருக்கும். நீங்க ஏன் சார் அழுகுறீங்க? உங்க வீட்டுல ஏதாவது மாடு கீடு காணாம போச்சா?
ஐயோ பால்சாமி, நீ சொல்ற மாதிரி நான் கம்ப்ளைண்ட் எழுதுனா என் வேலையும் போயிடும், உன் பசுவும் போயிடுங்க. என்ன பால் இருக்கு, மாட்டை காணோம்?
வாங்க ஏட்டையா, என்ன இந்த பக்கம்? என்ன கிட்டி?
ஒண்ணும் இல்லையா, உங்க ஊர்ல பால் சாமி ஒருத்த மாடை காணோம்னு ரிப்போர்ட் பண்ணா, அதான் பாக்கலான்னு வந்தேன்.
என்னது, இந்த ஊர்ல மனுஷனே காணாம போனா மாட்டை பத்தி பெருசா சொல்றீங்களே?
என்னையா சொல்ற? மனுஷனை காணோமா?
ஆமா ஏட்டையா, இந்த வேலுங்கிற பையல கால மாடு காணா போது அவனையும் காணோம்.
மாட்டை காணோம், வேலை காணோம், வேலை காணோம், மாட்டை காணோம்.
அரே சைத்தான், வழக்கமா பொண்ணுங்க பின்னாடி போவ, இன்னைக்கு நம்ம பின்னாடி வர.
உன் பின்னால எவன் வருவான்? கோழி பின்னால் தான் வந்தேன்.
நம்ம கிட்ட கோழி இருந்தா மொப்பம் புடிச்சிருவியே. போன வாரம் நம்ம வீட்டுல பிரியாணி துண்ணிய எப்படி இருந்ததோ?
மறப்பனா? என் வீட்டு கோழியை திருடி எனக்கே பிரியாணி பண்ணி போட்டிய, அதை தின்னு விட்டு நான் கோழியை காணும்னு ஊரெல்லாம் தேடி காடு மூடெல்லாம் தேடினையா, கடைசியில உன் வீட்டுக்கு முன்னால என் கோழி ரெக்கை கடந்தது கண்டுபிடிச்சேன். ஆமா, இதே எங்க திருடின?
சந்தையிலே.
சந்தையில திருடிட்டியா? கூட்டமா இருக்குமே.
அரே துடு கொடுத்து வாங்கினேன்.
துட்டு கொடுத்து வாங்கினியா? அப்ப சைக்கிள் கடை வித்துட்டியா?
என்ன நினைச்சிருக்கிறேன்? இந்த பஞ்சர் பாஷா பத்தி உனக்கு தெரியாது. எங்கெங்க எப்பப்ப கேப் இருக்குதோ அங்கெல்லாம் சொல்சன் தட்டி பஞ்சர் போட்டு சம்பாதிப்பான். நம்ம வீட்டுக்கு பிரியாணி துணை வரியா?
சரி,
நம்ம கேள்வி கேப்பான், நீ பதில் சொல்றான்.
ஓ கேளு.
கோழே முன்னாடி வருமா, முட்டை முன்னாடி வருமா?
கோழி தான் முன்னால வரும், முட்டை தான் பின்னால வருதே.
எப்படி? வா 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 வா, கியா கலே கியா கலே.
என்னது?
என்ன அறிவு என்ன அறிவு சொன்னேன். முட்டை ரெண்டு கோழி வருமா, கோழியில இருந்து முட்டை வருமா?
கோழியிலிருந்தும் முட்டை வரும், முட்டையிலிருந்தும் கோழி வரும்.
முட்டை ரெண்டு குஞ்சு தான் வரும்.
குஞ்சு பெருசானா கோழி.
நம்ம கிட்டே ஒரு குஞ்சு இருக்குது, பெருசாகட்டும், அறுத்துருவேன்.
என்ன பண்ண போற?
அண்ணே அண்ணே, இந்த வெளியூர்ல இருந்து வந்த வேலு பைய அள்ளி கூட சுத்திட்டு இருக்கான். உங்க காதலுக்கே எதிரி ஆயிட்டான்.
அண்ணே, இந்த வேலு பயலும் அள்ளி பொண்ணும் சேர்ந்து சுத்துறது பார்க்க சைக்கிள். அண்ணே,
அண்ணே, நேத்து கூட அவங்க ரெண்டு பேரும் அங்கங்க சைக்கிள் சுத்துறத நான் பார்த்தேன்னே. நீங்க இந்த மாதிரி குடிக்கிறதுனாலதான் அள்ளி உங்களை வெறுக்குதுண்ணே. இதாங்க.
வெத்தலையா கேட்ட ஐடியாடா. இனி குடி பழக்கத்தை விட்டுறான் பார்.
ஆமாண்ணே. அண்ணே, அண்ணே, போதுண்ணே. பாத்துண்ணே. இல்ல
அன்னைக்கு அவ அப்பனை கொண்டு போய் அவ வீட்டுல விட்டுட்டு எனக்கு கிடைக்க வேண்டிய பேர் அந்த ராஸ்கோல் தட்டிக்கிட்டு போயிட்டான்டா.
என்னண்ணே, இனிமே எங்க இருந்தாலும் வாழ்க்கை தானே?
அவன்தான் சொன்னா எங்க இருந்தாலும் வாழ்கன்னு. எங்க இருந்தாலும் இனிமே நான் தான்டா வாழ்க. ஏண்டா அன்னைக்கு நம்ம முன்னாடி அவன் பலத்தை காட்டினான்ல, அந்த குடிகாரன் அப்படியே அழகா தூக்குனான்ல, தூக்கிட்டு போனான் அவனோட ரெண்டு கைகளையும் உடைச்சிரு.
ஆமா ஆமாண்ணே,
வேகமா நடந்து போனான்ல, அந்த ரெண்டு கால்களையும் உடைச்சிரு.
உடச்சுறேன்.